அனைவருக்கும் மாலை வணக்கம். ரொம்ப நாள் இந்த புத்தரை நான் கண்டுக்காமையே விட்டுட்டேன். அதனால் இன்றைக்கி எடுத்து நல்லா கழுவிட்டு, அப்புறம் வந்து செடியையும் நல்லா கழுவிட்டு, இது வந்து பிளாஸ்டிக் செடி தான், இதையும் நல்லா கழுவிட்டு, அப்புறம் அப்படியே நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்தாலும் உருளி, இந்த உருளி வந்து 225 ரூபா சரிங்களா. ரொம்ப நாள் ஆசை உருளி வாங்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் இன்றைக்கி வந்து புத்தர் செட்டப் மாதிரி பண்ண போகிறேன். அப்புறம் ஹைட்டு பத்தலைன்னு சொல்லிட்டு ஒரு டப்பா வச்சு அதுக்கு மேலே செடியை வச்சுட்டு, அப்புறம் புத்தரை வச்சுட்டு, அப்புறம் உருளியில் தண்ணி ஊற்றிட்டு, அப்புறம் நல்லா தண்ணி நிறைய ஊற்றியாச்சு. நிறைய ஊற்றின பிறகு பூ என்ன இருக்குன்னு போய் ஃப்ரிட்ஜில் போய் பார்த்தேன். கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ இருந்துச்சு. அப்புறம் வந்து கொஞ்சம் செவ்வந்தி பூ இருந்துச்சு. அதனால் அவங்க ரெண்டு பூவையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே நம்ம உருளியில் வந்து பூ அலங்காரம் பண்ண போகிறோம் சரிங்களா. நாங்கள் அப்படியே பண்ணலாம் சொல்லி ஃபஸ்ட்டு வந்து மல்லிகைப்பூ போட்டாச்சு. இந்த மாதிரி தண்ணியில் நம்ம பூக்கள் போட்டு பார்க்கும்போது மைண்டு அப்படியே நம்ம மனசே ரிலாக்ஸாக இருக்கும். எந்த டென்ஷன் இருந்தாலும் அது அப்படியே குறைஞ்சிரும் சரிங்களா. அந்த மாதிரி டெய்லி நம்ம விதவிதமாக அந்த உருளியில் பூக்கள் மாற்றும் போது நம்ம மனசும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் சரிங்களா. பாருங்கள், இன்னைக்கு அலங்காரம், உருளி அலங்காரம், புத்தர் உருளி அலங்காரம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அப்புறம் பாருங்கள், பூக்கள்லாம் போட்டாச்சு. ரோஜாப்பூ ரெண்டே ரெண்டு ரோஜாப்பூ தான் இருந்துச்சு, அதே அப்படியே போட்டாச்சு. நான் வந்து மல்லிகைப்பூ மொட்டாக தானே போட்டிருக்கோம். நாளைக்கு காலையில் பாருங்கள் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக விரிஞ்சிரும். விரியும் போது அப்படியே அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. அந்த உருளியே பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அப்புறம் வந்து ரோஜாப்பூ இதழ்கள் கொஞ்சம் போட்டு விட்டாச்சு. அந்த இடமே பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு பாருங்கள். யார் யாருக்கு இந்த மாதிரி உருளி செட்டப் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் சரிங்களா. அப்புறம் அப்படியே அரேஞ்ச் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்காங்களே. மரத்துக்கடியில் அப்படியே வந்து அழகான பூக்கள், அப்படியே புத்தர், அழகான புத்தர், அமைதியான புத்தர், அப்படியே அவங்களுக்கு மேலே அப்படியே ஒரு மரம், அதெல்லாம் பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நேரில் அவ்வளோ அழகாக இருக்குப்பா. பாருங்கள், என்னோடய தையல் மிஷின் பக்கத்தில் தான் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். நாளைக்கு வந்து வேறு பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணலாம் சரிங்களா. நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சரிங்களா. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் முருகர் துணை சரிங்களா. கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.